ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்து டென்த்தில் ஃபிஃப்த்து லெசன் பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு வந்து யாருன்னா ராஜா ராம்மோகன் ராய். இவர் வந்து பிரம்ம சமாஜத்தை தோற்றுவிச்சாரு. இவர் பிறந்த ஆண்டு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ரெண்டு. அதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழைகள் ரெண்டு பேர் வந்து ராஜாவை பார்க்க போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜாவை ஏழைகள் ரெண்டு பேர் பார்க்க போறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா இவர் வந்து ஒரு கடவுள் கோட்பாடு, உருவ வழிபாடு எதிர்ப்பு பத்தி தான் சொல்றாரு. அடுத்ததா மறைநூல்கள்ல ஒரு கடவுள் கோட்பாடு தான் சொல்றாங்க அப்படின்ட்டு உபநிடதங்கள்ல அவர் சொன்ன அவர் எழுதின கருத்துக்கள்லயே வந்து சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல வில்லியம் பெண்டிங் அப்படின்ற கவர்னர் கூட தான் இவர் வந்து சதி உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை வந்து ஒழிச்சாரு. இதுக்கு காரணம் இவங்க அண்ணியை வந்து இவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து பாத்தீங்க அவங்கள வந்து இவர் சின்ன வயசா இருக்கும் போதே உடன்கட்டை ஏற வச்சுட்டாங்க. அதனால அதுல வந்து பாதிப்படைச்ச இவர் அதை ஒழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வில்லியம் பெண்டிங் கூட சேர்ந்து அது ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதுல ஒழிச்சிட்டாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா டேட் என்னன்னா December seven, rule number seventeen. ஓகேங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆங்கில க பள்ளிகள்லயும் கல்லூரியிலும் ஆங்கில கல்வியும் மேலை நாட்டு அறிவியலும் அறிமுகம் செய்வதை முழுமையாக ஆதரிச்சிருக்காரு. அது பாத்துக்கோங்க. அடுத்ததா இருபத் ஆஹ் பிரம்ம சமாஜத்து கூட வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல பிரம்ம சமாஜத்தோட ஆகஸ்ட் இருபதாம் நாள் வந்து கல்கத்தாவில ஒரு கோவில்ல நிறுவுறாரு. அதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ராஜா ரெண்டு எட்டுல பிரம்மாண்டமா ஆசையா டி டுவெண்ட்டி மேட்சை பார்க்க போறாங்க, அது ஆனா அவரை கல்லால் அடிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜாவை ராஜா வந்து ரெண்டு எட்டுல பிரம்மாண்டமான ஆசையா டி டுவெண்ட்டி மேட்சை பார்க்க போறாரு, ஆனா அவரை வந்து கல்லால் அடிச்சிட்டாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த கோவில்ல என்னென்ன எழுதி வச்சிருக்காங்கன்னா, ஆஹ் எந்த ஒரு மதத்தையும் ஏளனமாகவோ அவமானமோ பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருக்காங்க.
இந்த சமாஜத்துல வந்து பாத்தீங்கன்னா படிச்ச மேதைகளும் மத்தவங்களும் தான் படிச்ச மேதைகள்ல வந்து அதிகமா ஈர்க்கப்பட்டாங்க. சமூகத்தின் கீழ்த்தட்டு மக்கள் வந்து அதிகமா ஈர்க்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராஜாராம் மோகன் ராய் ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணுல இறந்த பிறகு சமாஜத்துல வந்து யார் த தலைமையேற்று நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரோடைய அப்பா தான் வந்து தேவேந்திரநாத் தாகூர் தலைமையேற்று நடக்கிறாரு. பிரம்ம சமாஜ் ராஜாராம் மோகன் ராய் இறந்ததை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா மும்மரமா மும்மரமா ராஜா வேலை செஞ்சதால இறந்து போயிட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராஜா மும்மரமா டபுள் மும்மரமா வேலை செஞ்சதால இறந்துட்டாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தேவேந்திரநாத் தாகூர் வந்து பாத்தீங்கன்னா அவர் பிறந்த வருஷத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏழைகளை தாக்கிட்டாங்க, தாக்கிட்டாங்கன்னா தாகூர், தேவேந்திரநாத் தாகூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கேசி சென் இவர் வந்து பிரம்ம சமாஜத்துல எப்ப இணையறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல இணையறாரு. இவர் இணைந்த பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறுல சமாஜம் வந்து ரெண்டா உம் பிரியுது. அதுல வந்து பாத்தீங்கன்னா எதனால பிரியுது அப்படின்னா ஆஹ் தேவேந்திரநாத் தாகூரோட போக்கு வந்து மிதவாதிகளோட போக்கு மாறி போச்சு. இவங்கெல்லாம் யங்கர்ஸ் அப்படிங்கிறதால சீக்கிரமா மாற்றம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து பிரிஞ்சுட்டாங்க. பிரம்ம சமாஜம் பிரிஞ்சதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமான பிரம்மாண்டமா இருக்கிறதால அருமை அருமைன்னு சொல்லியே பிரிச்சு விட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் நம்ம. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்திய பிரம்ம சமாஜம் வந்து யார் தலைமையில இருந்தது அப்படின்னா கேசி சென், அதாவது கேசவ சந்திர சென்னின் தலைமையிலையும், ஆதி பிரம்ம சமாஜம் வந்து பாத்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் தேவேந்திரநாத் தாகூருடைய தலைமையிலும் இருந்துச்சு. இந்திய பிரம்ம சமாஜம் அப்படி அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், கேசி சென்னா இந்திய பிரம்ம சமாஜத்துல கேசரி போடுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆதியை வந்து தாக்கிட்டாங்க தாகூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து கேசி சென் அவங்களுடைய பொண்ணை, அவங்க பதினாலு வயசு பொண்ணை ஒரு இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததால அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இந்திய பிரம்ம சமாஜமே ரெண்டா பிரிஞ்சிச்சு. அதுல வந்து சாதாரண சமாஜ், இந்திய பிரம்ம சமாஜ் அப்படின்னு பிரிஞ்சிச்சு. ஓகேங்களா?
நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். இவர் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். எல்லாரும் ராஜா ராம்மோகன் ராய் எல்லாருமே வந்து மேலை நாட்டு பகுத்தறிவு தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது இவர் இந்திய மறைநூல்கள்லயே எல்லாமே சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விதவைகள் எரிப்பது, விதவைகள் மறுமணத்தை தடை செய்யறது, இதெல்லாம் வந்து மறைநூல்லாம் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி அதுலயே வந்துட்டு காமிச்சாரு. நவீன வங்காள உரைநடையின் தந்தை அப்படின்னு போற்றப்படுவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். ஓகேங்களா? ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் தலைமையில் தான் வந்து பாத்தீங்கன்னா மறுமண சீர்திருத்த சட்டம் கொண்டு வராங்க. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஞ்சலி அருமையா ஒரு மறுமணம் செஞ்சுக்கிறது. ஈஸ்வரியோட அஞ்சலி, ஈஸ்வரியும் அஞ்சலியும் அருமையான ஒரு மறுமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஈஸ்வரியும் அஞ்சலியும் அருமையா ஒரு மறுமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஐம்பத்தி ஆறு. ஓகேங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதுல வந்து திருமண வயது சட்டம் கொண்டு வராங்க. அதுல வ-, வயசு வந்து பாத்தீங்கன்னா திருமண வயது வந்து பத்துன்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அதை எப்படி நம்ம ம-, ஞாபகம் வச்சுக்கலாம் வந்து பாத்தீங்கன்னா ஆறுமுகம் வந்து போய் முட்டிக்கிறான், திருமண வயசு ஆயிடுச்சு எனக்கு, ஆனா எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து முட்டிக்கிறான் அறுபது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து பத்தலை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பன்னெண்டா மாத்துனாங்க, இருபத்தி அஞ்சுல பதிமூணா மாத்துனாங்க. அப்படி மாத்தியுமே வ-, அப்படி மாத்தியுமே அது வந்து வெறும் பேப்பர்ல தான் இருந்துச்சு, ஆனா நடைமுறையில இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வந்து பிரார்த்தனை சமாஜம். பிரார்த்தனை சமாஜம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல ஆத்மாராம் பாண்டுரங் வந்து இதை நிறுவுறாரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பாத்தீங்கன்னா ஆறு ஏழு பேரா சேர்ந்து பிரார்த்தனை பண்றாங்க, ஆத்மாத்மா ப-, பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆத்மாத்மா ப-, பிரார்த்தனை பண்றாங்கன்னா ஆத்மாராம் பாண்டுரங். ஆறு ஏழு பேரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்றாங்க அப்படின்னா ஆறு ஏழு பேருனா அறுபத்தி ஏழு வந்து பிரார்த்தனை சமாஜம் தோன்றப்பட்ட ஆண்டு. இதுல வந்து இரண்டு மேன்மைமிக்க உறுப்பினர்கள் இருந்தாங்க. அவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆர் சி பண்டாக்கரும் நீதி மகாதேவ் கோவிந்த ரானடேவும் இருந்தாங்க.
எம்ஜி ரானடேவால் வந்து பாத்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம், பூனே சர்வஜனிக் சபா, தக்கான கல்விக் கழகம் இதெல்லாம் வந்து அவரால் தோற்றுவிக்கப்பட்டது தான். இதெல்லாம் வந்து இயர் கொடுத்துருக்காங்க. விதவை மறுமண சங்கம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பூனே சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது, தக்கான கல்விக் கழகம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. இந்த இயர்லாம் எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அருமையான ஆஹ் ராண எம்ஜி ரானடே வந்து நம்ம ரா ராணா அப்படின்னு வச்சுக்கலாம். ஆக்டர் ராணா அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அருமையா ஒரு ராணா வந்து ஆஹ் அருமையா ஒரு விதவை, அருமையான ஒரு விதவை படத்துல நடிக்கிறாரு ராணா. அருமையான ஒரு விதவை படத்துல ராணா நடிக்கிறாரு. அடுத்தது அவருக்கு என்ன வந்து பிடிக்கும்னா பூனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பூனை பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். பூனே சர்வஜன சபா, பூனே. ஃபர்ஸ்ட் நம்ம இயற்கு தனித்தனியா வந்து ஷார்ட்கட் பண்ணலாம். விதவை மறுமண சங்கம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு அப்படின்றதுக்கு அருமையான ஒரு விதவை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஏழை ஏழைகள் வந்து முட்டையை பூனைக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது ஏழைகள் முட்டையை பூனைக்கு கொடுக்குறாங்க. எட்டப்பன் நாளைக்கு தக்காளி வாங்க போறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தக்கான கல்விக் கழகம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலு. எட்டப்பன் நாளைக்கு தக்காளி வாங்க போறான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்புறம் இந்த இதெல்லாம் வந்து ஆஹ் ரா எம்ஜி ரானடேவால் தான் தோ தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ராணா வந்து விதவை படம் எடுக்கிறாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராணாவுக்கு பூனை பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ராணாவுக்கு தக்காளியும் பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்ததா நம்ம பார்க்க போறது வந்து சுவாமி தயானந்த சரஸ்வதி. அவர் வந்து ஆரிய சமாஜம் அப்படின்ற இயக்கத்தை தோற்றுவிச்சாரு. எந்த ஆண்டுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஐந்து. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? ஆர்யா படம் பார்த்துருக்கீங்கல்ல, அதெல்லாம் எல்லாம் வந்து சண்டை அதிகமா போட்டுட்டு இருப்பாரு. அதனால ஆர்யா படம்னாலே ஏழ்றதான், சண்டை போட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர்யானாலே ஏழ்றதான். ஆர்யாவுக்கு தாயை தான் ரொம்ப பிடிக்கும். எல்லாருக்கும் வந்து அம்மா பிடிக்கிற மாதிரி ஆர்யாவுக்கும் தாய் தான் பிடிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அவருடைய நூல் என்னன்னு பாத்தீங்கன்னா சத்யாந்த பிரகாஷ். சத்யார்த்த பிரகாஷ் வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஆர்யாவும் பிரகாஷும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆர்யாவும் உம் பிரகாஷும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை திருமணம், விதவை மறுமணத்துக்கு மறுப்பு, அயல் நாட்டுக்கு வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தா தீட்டு அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து மறைநூல் ஏத்துக்கல அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. இவர் சொல்றது ரொம்ப முக்கியம். தாய் தான் வந்து தாயின் ஞாபகம் வச்சுக்கலாம். வேதங்களுக்கு திரும்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னது யாருன்னா தாய் சொன்னாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். எது மத மாற்றம் அப்படின்றத சொன்னது யாரு அப்படின்னா தாய் தான் சொல்லணும். மத மாற்றம் பண்ணணும் அப்படின்னு யார் சொல்றாங்க, எதிர் மத மாற்றம் அப் பண்ணணும் அப்படின்னு யார் சொல்றாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தாய் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இவர் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுத்தி இயக்கமும் யாருன்னு பாத்தீங்கன்னா தயானந்த சரஸ்வதி தான். அந்த இயக்கத்துல என்னன்னா ஏற்கனவே முஸ்லீம் கிறிஸ்டின்கெல்லாம் மாறினவங்கள திரும்ப இந்துக்கெல்லாம் மாத்துறது தான் வந்து சுத்தி மூமெண்ட். இதை வந்து சொன்ன இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், வந்து தாயை வந்து சுத்தி சுத்தி வராங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சுத்தி மூமெண்ட் வந்து யாருன்னா தயானந்த சரஸ்வதி. சமாஜம் வந்து பாத்தீங்கன்னா பல ஆங்கில வேத பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உருவாக்கியது. அடுத்து.